இறங்கி இறங்கி
வீட்டுக்குள்ளயா வெளியிலயா?
ஏ என்னடா போயிட்டே இருக்கிறானுங்க அப்படியே. ஜூஸ் ஏறு.
வா. வாடா பைத்தியக்காரா.
முன்னாடி இருக்கான்டா, வேற ஒருத்தா.
இன்னொன்னு வச்சிருக்கியா?
சிமெண்ட்ரி ஜூஸ், இந்த சிமெண்ட்ரி
சிமெண்ட், அந்த சிமெண்ட் வந்ததுதான்.
அடி பேசுனேன் நல்லா அழுத்துறான் அழுத்துறான் முதல்ல.
போடா போடா, அனுப்பிடு அனுப்பிடு. பின்னாடி பின்னாடி. அட பாவி பயல.
அத பொறுக்கு பொறுக்கு.
அடிச்சுக்கிறானுங்க.
அவன்கிட்ட இருக்குதா ஜூஸ்? பார்ட்ஸு
எம்பி தான்டா இருக்கு.
பார்ட்ஸ் இல்ல எடுத்துட்டா பார்ட்ஸு ஜூஸ்.
தூக்கிட்ட
எடுத்துட்டியா எடுத்துட்டியா?
என்னடா இப்படி லாக் ஆகுது?
யார் இவன்டி பார்ட்ஸ் இருக்குதா? இப்பதான்டா பாக்குறேன்.
வாடா வாடா இங்கே வா வா வா. ஏய் பைத்தியம் யுசி வச்சிருக்கேன்டா.
ஆமா ஜூஸ், இவன் தான் ஜூஸ் பார்ட்ஸ் வச்சிருக்கான்.
ஏய் அடி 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 அடி.
ப்ரோ ப்ரோ அவனை ஹெட்ஷாட் பாடி ஷாட் இரு ப்ரோ.
ஜூஸ் நான் போய் இது பண்ணணும்.
எங்க ப்ரோ போனான் ப்ரோ? நிக்காத நிக்காத போயிடு, நிக்காத போயிடு.
இங்க இருக்கான பாரு அடி.
என்கிட்ட ஹெல்த் இல்ல.
ஜூஸை தான் புள்ளி பண்றானுங்க. அதான் ஜூஸ் வா வா வா, எல்லாத்தையும் எடுத்துட்டேன். நீ எடுத்து அங்க நான் இன்னொன்று எடுக்கல போடா ஜூஸ். அங்க ஏதாச்சும் ஸ்மோக் நான் கீழே போறேன்
எங்கடா அந்த ஆமா சோப்போட இருக்காங்க. போ போ
வா வா வா.
ஜூஸ், நீ ஸ்மோக் எடுத்துக்கோ. நான் பார்ட்ஸ் நிறைய எடுத்துட்டேன், நான் எடுத்துறேன்.
எடு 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 எடு.
ஸ்மோக்கு கீழே போறேன்.
நான் பேண்டேஜ் சுத்திட்டு வரேன் ப்ரோ. பேண்டேஜ் தான் சுத்தணும்.
வேண்டாம் சுத்த உட்காந்து சுத்த.
தெரியல போ.
போக்கலாண்டா, அதே நிறைய இருக்குடா.
எங்கடா காணோம் ஜூஸ்?
4 இங்கதான் காட்டுது பாரு, ஜூம் பண்ணி பாரு. யாருக்கு இருக்குது?
ஏன்டி இருக்குது ஜூஸ்?
போறான் பாரு போறான் பாரு.
ஏய் எனக்கு காட்டலையாடா.
சம்மன் பண்றதா ஒரு வேலை வேலையாக்குமோ ஜூஸ்? எல்லாம் எடுத்தா ஜூஸ், சம்மனிங் மட்டும் தான் ஜூஸ் வேலை.
இது
இதுக்கப்புறம் நம்மளுக்கு
போடு போடு வேற மாதிரி இருக்கு.
ரிப்பேர் பண்றா 90 7.
ரிப்பேர் காட்டல, ரிப்பேர் காட்டும்ல நம்மளுக்கு.
வா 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 வா.
ரிப்பேர் எனக்கு காட்டல காய்ஸ், உங்களுக்கு ஏதாச்சும் காட்டுதா?
அன்லாக் ஆவறதுக்கே இவ்வளவு நேரம் ஆகுமாம்டா.
என்றா
ஆமா, அன்லாக் ஆகிறதுக்கே டைம் எடுக்குது. அது வரைக்கும் இருக்கணும், பிடிச்சி அடிக்கிறோம்.
வா வா வா.
அவனை டீல் பண்ண நாங்க போறோம்.
ஏய்
ஆமாடா.
ஜூஸ் ரெண்டு பக்கம் ஜூஸ் ஒரே இடத்துல நின்றாத.
ஸ்மோக் இல்ல என்கிட்ட, ஸ்மோக் கூட இல்ல.
கூப்பு தான் போ. ஜூஸே நிறுத்தி அடிக்க நல்லதா? நீ பாட்டு நிறுத்தி அடிக்க தப்பு ஜூஸு.
அந்த இது போட்டேன்டா, வரலடா.
வேணாம் வேணாம், அதெல்லாம் வேணாம், நிறுத்த நிறுத்தாத.
மூவ் போட்டா.
பாரு 20 FPS தான் வருது.
பைத்தியக்காரன்
ஏய் இங்க எதுவும் காட்டுதுடா என்னமோ.
அது என்ன
பெட்டி எதுவும் இருக்கா?
சாப்புள்ளி காமிச்சிட்டே தான் இருக்கு.
தெரியலடா ஜூஸு, எது காட்டுதுன்னே தெரியலடா.
ஒளிச்சு இழிச்சு வச்சிருக்கானா? இந்த இடத்துல ஏதோ காட்டுது.
பக்கா என்ன
அதான் ஒரு மாதிரி காமிக்குமேடா.
உன்ட்ட என்னடா இருக்கு? உன்ட்ட எத்தனைடா இருக்கு?
ஏன்டா டெய்ல் இருக்குதுடா. ரிப்பேர் ஸ்கேர்டு ட்ரை ஹெட் இருக்குது, அப்புறம் ஹேண்டில் இருக்குது, ஒரு ஸ்டீல் மூணு இருக்குது.
அப்ப ரிப்பேர் பண்ண முடியுது பாரு.
ரிப்பேர்லாம் இல்லை, பண்ணி தான் வச்சிருக்கான் அவன்.
பண்ண முடியும்.
அதை எடுத்து அடிக்கிறது மட்டும் தான், நம்ம சுத்தியில அடிக்கிறது மட்டும் தான் வேலை. ஜூஸ் ட்ரைடன் கீழே போட்டிருக்கேன் பாரு, எடுத்து போய் நீ தான் சூறாவளி பண்ணும்.
ஏன்டா
மேடி ப்ரோ அந்த ரெண்டு வீட்ல இன்னொருத்தர் இருக்கான் ப்ரோ.
ஸ்மோக்கு டே ஸ்மோக் இவன்ட்ட குடுறா
நிறைய உடச்சிருக்கேன்டா நானு.
சொன்னோன்னே அடிக்கிறான் பாரு.
ஸ்மோக்கு வீட்டை தரணும். அந்த வீட்டில் கண்ண காலி பண்ணா முதல்ல. நீ எத்தனை நிமிஷம் இருக்குது? 34 செகண்டாண்டா. அது வீடை காலி பண்ண போல.
இறங்கி அடிப்புமா?
ம் இங்க இருக்காது, இங்க இருக்க மேல. ஐயோ சரி வா, சரி வா வா.
நானும் லூட் எடுத்துக்கிறேன் ப்ரோ கொஞ்சம்.
ரெண்டு பேரும்
ஸ்மோக்லாம் இல்லையே.
பரவாயில்ல பரவாயில்ல வா
ஜூஸ் லெஃப்ட்லேயே ஆளுச்சடா.
எங்க வண்டி போட்டியா?
வா இங்க இங்க இங்க.
ஏன் கீழே இருந்துடா முதல்ல.
ஜூஸ் இந்த ரைட்ல இவனத்த
அவனையும் நாக் பண்ணிட்டேன் நானு.
நாக் பண்ணிட்டியா? நைஸ். எனக்கு ஸ்மோக் ஸ்பேம் பண்ணுங்க. ஸ்மோக் ஸ்மோக் ஏ
ஸ்மோக் சுத்தி பண்ணுங்கடா தயவு செய்து.
இங்க இருக்கா, இங்க இருக்கா.
ஸ்மோக் ஸ்பேம் பண்ணுடா. டேய் ஸ்மாக் போடுங்க.
ஓகே நான் பண்றேன் நான் பண்றேன் நான் பண்றேன் பண்றேன்.
கார் வேற வருதுடா, சீக்கிரம்டா.
வந்துட்டேன்டா. எங்கடா இருக்க?
இந்த கார் தூக்கி முன்னாடி விடுங்க, எனக்கு முன்னாடி.
எங்க இருக்கு? அதாடா இருக்கா?
இங்க தான்டா இருக்குது. ஐயோ டேய் டேய் டேய்
பின்னாடி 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 பின்னாடி.
வா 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 வா, ஒன்னும் பிரச்சனை இல்ல,
பின்னாடி வா, பின்னாடி வா.
காமிக்குது.
ஹீல் பண்ணு.
ஒன்னும் பிரச்சனை இல்ல.
செல்ஃபி ஆகிடு, செல்ஃபி ஆகிடு. ஹீல் ஆகும், ஹீல் ஆகும், ஹீல் ஆகும்.
செல்ஃபி அது
நேடு ஏரியா ஆரம்பிச்சிட்டான். ஏ அந்த கில்லி ஷூட் ஏதாச்சும் பண்ணுங்கடா.
உள்ள இருந்திருக்கான்டா. கொஞ்சம் பொறுமைடா 90s. 3.5 நிமிஷம் நான் பயங்கர ஓகேவா?
கில்லி ஷூட்டை நீ அவனை பார்க்கலையா?
பார்க்கலாம், உள்ள இருந்திருக்கான்.
இல்ல நிறைய பேர் வர ஆரம்பிச்சிருவாங்க ஜூஸ்.
அதான் இருக்கான்னு சொன்னேனடா.
ஆனா பார்க்க தாண்டா செஞ்சேன். ஒருத்தன் நீங்க ஏதாச்சும் மாலி ஏதாச்சும் தண்ணி கேன் போடுங்க, எட்டி பார்க்குற மாதிரி அவன்.
புட்டு மட்டும் தான்டா காமிச்சது. போய் பண்ணு போ, டக்குன்னு போ. அடி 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 அடி.
ஓகே சரி
ஸ்மோக் இங்க போடாதீங்கடா, போடுறதுனே
விடு விடு, பரவாயில்ல. எங்கேயோ ஒன்று
இருக்கேன் அப்படிதான்டா.
பண்ணீங்க இல்லடா, சுத்தி போட்டாதான்டா நல்லா இருக்கும்.
நீ அவங்கள மாலி அந்த இதெல்லாம் போடுங்கடா கொஞ்சம்.
அடுத்த தடவை போட.
அது உனக்கு சொன்னா புரியாது ஜூஸ். நான் லாங்ல இருந்து பார்த்தேன்னா அடிப்பேன் ஜூஸ்.
சரி விடு விடு. ஐயா, ஆமா ஜூஸ், இது வேணாம் ஜூஸ், அது இது ரிஸ்க் வேணாம். இங்கேயே போட்டுடலாம், பொருளே போட்டுடலாம். அவனுக்கு தண்ணி இது மட்டும் ஏரியா.
3.5 நிமிஷம் காமிக்குது.
இல்லை இல்லை எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
எவ்வளவு செகண்ட்ஸ் காட்டுது?
2 நிமிஷத்துல எண்ட் ஆயிரும். இன்னும் 10 செகண்ட். தள்ளுறா தள்ளுறா, குறுக்க நிக்காதடா. என்னடா மேலே ஏறி படுத்துக்கிட்ட?
இப்ப தற்கொலை
இப்ப அடிக்குதா?
Bro first time bro, bro first time bro.
First டைமா வாங்கி ப்ரோ, மாசு ப்ரோ.
இப்ப அடிக்குதா?
போடு போடு.
டெவில் அடிக்குதா? Devil bro.
Mission complete.
ஏ வீடியோ காட்டல பாருடா.
காட்டுதே,
நம்மளுக்கு வீடியோ காட்டலடா. நான் பரதேசி எமுலேட்டருக்கு வீடியோ காட்டலடா.
எனக்கு காட்டுதே,
எனக்கு காட்டுது, எனக்கு காட்டுது,
நம்மளுக்கு
பாவத்தை
எனக்கு காட்டுது,
எனக்கு காட்டுது, எனக்கு காட்டுது, எனக்கு காட்டுது.
நம்மளுக்கு மேட்ச் எண்டு போயிடாடா. டேவில ஸ்ட்ரீம் போடு, ஸ்ட்ரீம் போடு, டேவில
அதுதாடா
எனக்கு காட்டுது.
லைவ் போடு, லைவ் போடு, லைவ் போடு, லைவ் போடு.
ஸ்ட்ரீம் போட்டா எனக்கு இங்க ஸ்டக் ஆயிடும்டா. இதை போடுறேன்,
நீடா காய்ஸ், நம்மளுக்கு எமுலேட்டர் இருக்கு காய்ஸ். மேப் இது காட்டல காய்ஸ், சம்மனிங் காட்டல.
போட்டேன் பாரு.
எமுலேட்டர் காட்டல.
முடிஞ்சே போச்சுன்னு நினைக்கிறேன்.
ஸ்ட்ரீம் பாஸ். சரி, இப்படி ஒரு நிலமா இருக்கு பாருடா கைஸ் எமுலேட்டருக்கு.
நம்ம அடிக்கும் போது எப்படி புடுங்க போறானுங்களோ கை.
அட கன்றாவியே, நம்ம நிலைமைய பாருங்க. சம்மன் பண்ணி முடிச்சோம் பொழப்பு இப்படியே வச்சு.